சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி. அந்த நன்னெறியில் உள்ள பாடல்களில் முப்பத்தி எட்டாவது பாடலும் விளக்கமும் தருகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் முப்பத்தி எட்டு. நல்லார் செய்யும் கேண்மை நாள்தோறும் நன்றாகும், அல்லார் செய்யும் கேண்மை ஆகாதே. நல்லாய்க்கேள் காய் முற்றின் தின் தீங்கனியாம் இளம் தளிர்நாள் போய் முற்றின் என் ஆகிப்போம். நல்லார் செய்யும் கேண்மை நாள்தோறும் நன்றாகும், அல்லார் செய்யும் கேண்மை ஆகாதே. நல்லாய் கேள் காய் முற்றின் தின் தீங்கனியாம் இளம் தளிர்நாள் போய் முற்றின் என் ஆகிப்போம். நல்லாய் கேள், நற்குணம் உடையவளே கேட்பாயாக. காய்முற்றின் தின் தீங்கனியாம், காயானது பழுத்தால் தின்பதற்கு இனிய பழமாகும். இளம் தளிர் நாள் போய் முற்றின் என்னாகிப்போம். இளந்தளிரானது நாள் சென்று முற்றினால் என்னாகும்? அதுபோல நல்லார் செய்யும் கேண்மை நாள்தோறும் நன்று ஆகும். நல்லோருடன் கொள்ளும் நட்பானது நாள்தோறும் நன்மையாகி வளரும். அல்லார் செய்யும் கேண்மை ஆகாது. பொல்லாதவருடன் கொள்ளும் நட்பானது அவ்வாறு ஆகாது. அதாவது காய் முற்றினால் சுவையுடைய பழம் ஆகும். காய் முற்றினால் சுவையுடைய பழம் ஆகும். இளம் தலை முற்றினால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. நல்லவருடைய நட்பானது நாள்தோறும் நன்மையாகும். பொல்லாதவருடைய நட்பானது அவ்வாறே ஆகாதே. மீண்டும் பாடலை பார்ப்போம். நல்லார் செய்யும் கேண்மை நாள்தோறும் நன்றாகும், அல்லார் செய்யும் கேண்மை ஆகாதே. நல்லாய் கேள் காய் முற்றின் தின் தீங்கனியாம் இளம் தளிர்நாள் போய் முற்றின் என்னாகிப்போம். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி என்ற நூலிலிருந்து முப்பத்தி எட்டாவது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். சிறப்பாக தினந்தோறும் வழங்கி வருகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றி ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.